கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். யோவான் பதினைந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். என்னில் கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். எந்த ஒரு செடியிலும் அதிகமான கொடிகள் அல்லது கிளைகள் இருப்பது போல இயேசு கிறிஸ்து இங்கே செடியாக இருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் அதிலுள்ள கொடிகளாக காணப்படுகிறோம். அப்போ அதிக கனிகளை கொடுக்கிற அந்த கொடியை வந்து கர்த்தர் சுத்தம் பண்ணுகிறாராம். ஏனென்றால் அதே வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கவில்லை என்றால் அதை அறுத்து போடுகிறார். அந்த ஒரு நிலை உண்டாகாதபடிக்கு எப்போதும் நாம செடியாகி இயேசு கிறிஸ்துவோடு நிலைத்திருப்பதற்காக, அவருடைய உறவிலே நிலைத்திருப்பதற்காக, அவருடைய அன்பிலேயும் அவருடைய வார்த்தையிலும் நிலைத்திருப்பதற்காக கர்த்தர் நம்மை சுத்தம் செய்கிறார். ஏன்னா இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நான் உங்களை தெரிந்து கொண்டேன். எதற்காக என்றால் நமக்கு ரட்சிப்பை கொடுக்கவும், நமக்கு விடுதலையான ஒரு வாழ்க்கையை கொடுக்கவும், அவரிடத்திலிருந்து நாம் ஆசீர்வாதங்களை பெறவும், நன்மைகளை பெறவும், அவரோடு உறவாடவும் சஞ்சரிக்கவுமாக கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் அவரிடத்திலிருந்து பெற வேண்டும் என்றால் நாம் அவரோடு நிலைத்திருக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. அந்த வெட்டப்பட்ட கிளை போல, வெட்டப்பட்ட அந்த கொடியை போல் இல்லாமல் எப்போதும் அதிக கனிகளை நம்ம கொடுத்து கொண்டு இருக்கும் போதுதான் நாம் அவரிடத்தில் நிலைத்திருக்கிறவர்களாக இருக்க முடியும். பாருங்கள், கலாத்தியர் இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு உண்டான சுயாதீனத்தை உளவு பார்த்து நம்மை நியாய பிரமாணத்திற்கு அடிமைகளாக்கும் பொருட்டாக பக்க வழியாய் நுழைந்த கள்ள சகோதரர். அதாவது கிறிஸ்து இயேசுவுக்குள் அவருடைய கிருபையின் மூலமாக நமக்கு உண்டான சுயாதீன வாழ்க்கை, அதாவது ஒரு விடுதலையான வாழ்க்கை, அவருடைய கிருபையின் மூலமாக நமக்கு அப்படி ஒரு வாழ்க்கை கிடைத்திருக்கிறது. ஆகவே தான் நாம் அவரிடத்துல ரட்சிப்பை பெற்றுக்கொண்டோம். நம்முடைய ஆத்மாவில ஒரு விடுதலை நாம் உணர்கிறோம். நம்ம நம்மளால ஜெபிக்க முடிகிறது, நம்மளால வேதம் வாசிக்க முடிகின்றது, அதை தியானிக்க முடிகின்றது, பல காரியங்கள் வாய்க்கப்படுகிறது. நாம் நம்முடைய வாழ்க்கையில வெற்றியை காண்கிறோம். இவை அனைத்துமே கிறிஸ்துவின் மூலமாக, அவருடைய கிருபையின் மூலமாகத்தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை உளவு பார்த்து நம்மை நியாய பிரமாணத்திற்கு அடிமைகளாக்கும் பொருட்டாக பக்க வழியாய் நுழைந்த கள்ள சகோதரர். அதாவது அதன் சத்ருவின் வேலை, பக்க வழியாய் நுழைகிறது. சத்ருதான் கொல்லவும் அழிக்கவும் திருடவும் அவன் பக்க வழியாய் நுழைகிறான். அவன் நம்மை மறுபடியும் நியாய பிரமாணத்திற்கு அடிமையாக்கும்படி அவன் சுற்றித் திரிகிறான். நியாய பிரமாணத்திற்கு அடிமையாவது என்றால் கலாத்தியர் ஐந்து நான்கு பாருங்கள், நியாயப்பிரமாணத்தினால் நீதிமான்களாக விரும்புகிற நீங்கள் யாவரும் கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபை நின்று விழுந்தீர்கள். நியாயப்பிரமாணத்தினால் நீதிமான்களாக விரும்புகிறவர்கள் தான் நியாயப்பிரமாணத்திற்கு அடிமைகள். அதாவது நம்முடைய கிரியையினாலே நான் நீதிமானாக, கிருபையினால் அல்ல, கிரியையினாலே நீதிமான் ஆகிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததென்றால் நம்ம அந்த கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபை நின்று விழுந்தவர்களாக இருக்கிறோம். செடியிலிருந்து வெட்டி போடப்பட்டவர்களாக மாறுகிறோம் நியாயப்பிரமாணத்திற்கு நாம அடிமையாகும் போது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை நமக்கு உண்டாகாதபடிக்கு தான் கர்த்தர் நம்மை ஒரு சுத்திகரிப்பின் வழியாக நம்மை நடத்துகிறார். அதாவது அந்த சுத்திகரிப்பு துன்பத்தின் வழியாகத்தான் கர்த்தர் அதை நிறைவேற்றுகிறார். இப்படி அநேக உபத்திரவங்களின் வழியாய் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. ஆகவே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிற காரியங்களா இருக்கலாம், நமக்குள்ளாக அனுமதிக்கிற காரியங்களா இருக்கலாம். அதன் மூலமாக ஆண்டவர் நம்மை சுத்திகரிக்கிறார். பாருங்கள், பவுலுடைய வாழ்க்கையிலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது எதற்காக என்றால், அவனுக்கு கிடைக்கப்பட்ட, அவனுக்கு வெளிப்படுத்தப்பட்ட அந்த மேன்மை நிமித்தம் அவனை உயர்த்தாதபடிக்கு அந்த முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அவன் தன்னை தாழ்த்தும்படியாக அவனுக்கு அந்த முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே பவுல் தான் ஆரம்பத்துல நியாயப்பிரமாணத்தின்படி உத்தமனாக நல்லவனாக இருந்தான். அவனுடைய மார்க்கம்தான் சரி என்று அந்த ஒரு சுய நீதி உடையவனாக மற்றவர்களை தவறாக நிதானித்து அவர்களை கட்டி அந்த மார்க்கத்தில் இல்லாம கிறிஸ்துவை கிறிஸ்துவை பின்பற்றினவர்களை அவன் கட்டி துன்பப்படுத்தி கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட பவுலை தான் இயேசு கிறிஸ்து சந்தித்து அவனை கிறிஸ்துவுக்குள்ளாக கொண்டு வருகிறார். கொண்டு வந்த பின் கிறிஸ்து அவருடைய நீதியையும் அவர்களுடைய மேன்மையான விசேஷங்களை குறித்து பவுலுக்கு வெளிப்படுத்துகிறார். அப்பொழுது பவுலுக்கு வெளிப்படுத்துகிற அந்த மேன்மை நிமித்தம் அவன் திரும்பவும் அந்த நியாயப்பிரமாணத்துக்கு அடிமையாகாதபடிக்கு, அதாவது இந்த நீதி நிமித்தம் அவன் மற்றவர்களை தன்னை உயர்வாக நினைத்து மற்றவர்களை மட்டம் தட்டாதபடிக்கு அவனுக்கு அந்த முள் அங்கே கொடுக்கப்படுகிறது. அப்பொழுது பவுல் என்ன செய்கிறார்? போய் கர்த்தரிடத்தில் ஜெபிக்கிறார். மூன்று விசை ஜெபித்த போது கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்கள், ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில், அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். என் கிருபை உனக்கு போதும், நீ என் கிருபையை சார்ந்து கொண்டால் உன்னுடைய பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். பிரியமானவர்களே, இந்த பாதையின் மூலமாக கர்த்தர் நமக்கு சொல்லுகிற காரியம் என்னவென்றால், நீ உன்னை சார்ந்து அல்ல, என்னுடைய கிருபையை சார்ந்து உனக்கு கொடுக்கப்பட்ட விடுதலையின் வாழ்க்கையா இருக்கட்டும், அந்த நீதியான காரியங்கள் உனக்கு வெளிப்படுத்தப்பட்ட நீதியான காரியங்களா இருக்கட்டும், உன் மூலமாக செய்யக்கூடிய நற்கிரியைகளா இருக்கட்டும், உன்னிடத்தில் வெளிப்படுகிற எந்த ஒரு நீதியான காரியம், ஜெபிக்கிறது, வேதம் வாசிக்கிறது, எந்த ஒரு காரியமா இருந்தாலும் அது என்னுடைய கிருபையினாலே உண்டானது. ஆகவே உன்னுடைய பலவீனத்தை குறித்து நீ துக்கப்படாமல் என்னுடைய கிருபையை சார்ந்து கொள் என்று சொல்லுகிறார். பாருங்கள், அந்த இடத்திலே பவுல் அவருடைய கர்த்தருடைய கிருபையை சார்ந்து கொண்டதுனால தான் பவுலாலே சொல்ல முடிந்தது, என்னுடைய பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுகிறேன். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய பழைய வாழ்க்கையிலும் கூட நமக்கென்று சுயநீதி காணப்படும். நாம செய்கிறது தான் சரி, நாம தான் சரியானவர்கள் என்று அதை வைத்து நாம மற்றவர்களை நிதானிப்போம், நியாயம் தீர்ப்போம், குற்றப்படுத்துவோம், எல்லா காரியங்களையும் செய்வோம். ஆனால் கிறிஸ்துவுக்குள் வந்த பிறகு அவருடைய நீதியை நமக்கு அவர் கற்றுத் தந்திருக்கிறார். ஆனால் நம்ம மீண்டும் அதே காரியத்தை நம்ம செய்கிறவர்களா இருக்கக்கூடாது. அந்த இந்த நீதி நிமித்தம் மற்றவர்களை துன்பப்படுத்துகிறவர்களாக நாம இருக்கக்கூடாது. ஏன்னா வசனம் சொல்லுகிறது, நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. நீதி நிமித்தம் நாம துன்பப்பட வேண்டுமே ஒழிய மற்றவர்களை துன்பப்படுத்தக்கூடாது என்று. பாருங்கள், லோத்தை குறித்த ஒரு வசனம் சொல்லுகிறது. ரெண்டு பேதுரு ரெண்டாவது அதிகாரம் ஏழு எட்டு ஆகிய வசனங்களில், அக்கிரமக்காரருக்குள் வாசமா இருக்கையில் அவர்களுடைய காம விகார நடக்கையினாலே வருத்தப்பட்டு நாள்தோறும் அவர்களுடைய அக்கிரம கிரியைகளை கண்டு கேட்டு நீதியுள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்ட நீதிமானாகிய லோத்தை அவர் ரட்சித்திருக்க. அதாவது அக்கிரமக்காரர் நடுவுல தான் லோத்து வாழ்றாரு. ஆனா ஒவ்வொரு நாளும் அந்த காரியத்தை பார்த்து மற்றவர்களை அவர் தவறாக நிதானிக்காமல் அவருடைய இருதயத்துக்குள்ளே அதை குறித்து அவர் வாதிக்கப்படுறார், அவர் துன்பப்படுகிறாராம். அப்படின்றால் என்ன அர்த்தம்? அந்த இருதயத்திலே அவர் பாரப்படுகிறார் அவர்களுக்காக. அப்படிப்பட்ட அந்த லோத்தை நீதிமான் என்று வசனம் சொல்லுகிறது. அவனை கர்த்தர் ரட்சித்திருக்கிறார். அந்த சோதோம் கொமோரா பட்டணம் முழுவதும் அழிக்கப்பட்ட போது இந்த லோத் அழிக்கப்படவில்லை. அவன் நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவனாக காணப்பட்டான். நாம கூட நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற காரியங்கள் மற்றவர்களுக்கு இல்லாத போது நாம் அவர்களை எந்த மாதிரி நிதானிக்கிறோம், நாம் அவர்களுக்காக பாரப்படுகிறோமா, வருத்தப்படுகிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். நாம் அவர்களுக்காக பாரப்படும் போது ஆட்டோமேட்டிக்காகவே அவர்களுக்காக நாம ஜெபிக்க ஆரம்பிப்போம். அவர்களுக்காக நாம பல நன்மைகளை செய்ய ஆரம்பிப்போம். அது நம்மிடத்திலிருந்து நற்கிரியை வெளிப்படுகிறதாக இருக்கிறது. அப்படி கிரியை வெளிப்படும் போது நம்ம கனி கொடுக்கிறவர்களாக மாறுகிறோம். முதலாவதாக நம்முடைய பலவீனங்களை குறித்து சந்தோஷப்படுகிற அனுபவம் நமக்கு வேண்டும். அது நம்மளால முடியாது. ஒரு சிறிய காரியம் கூட நம்மளால சகிக்க முடியாது. அது கர்த்தருடைய கிருபையினால தான் உண்டாகும். ஆண்டவருடைய கிருபை என்பது நமக்காக செயல்படுகிற ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் மாதிரி. நம்ம உள்ளால இருந்து நம்ம என்னென்ன காரியங்கள் அடக்கி கொண்டிருக்கிறதோ அது எல்லாவற்றையும் இந்த கிருபை பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நமக்கு இப்ப தந்து கொண்டிருக்கிற அந்த கிருபையானது எல்லாவற்றையுமே வந்து அதை அடக்கும், அது மேற்கொள்ளும். ஸோ கிருபை மேற்கொள்ளும் போது நாம் நம்முடைய இருதயம் அந்த கிருபையை ஸ்திரப்படுறதா இருக்கும், அந்த கிருபையை சார்ந்திருக்கிறதா இருக்கும். அப்ப நமக்கு எந்த பலவீனமா இருந்தாலும் அது நமக்கு பெரிதாக தோன்றாது. அந்த அந்த சூழ்நிலையை நம்ம அதை ஈஸியா கடந்து போக பண்ணும். பாருங்கள், யோசேப்புக்கு பார்வோனின் சமூகத்துல ஞானமும் கிருபையும் ஞானமும் கொடுக்கப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த பார்வோனின் சமூகத்துல யோசேப்புக்கு தேவைப்பட்டது ஞானம். அப்போ அந்த கிருபை வந்து அங்கே ஞானமாக வெளிப்படுகிறது. பவுலுடைய வாழ்க்கையில நாம இங்கே பார்க்கிறோம், பவுல் பலவீனமாக இருக்கிறார். சோ கர்த்தருடைய கிருபை அந்த இடத்துல பலனாக அங்கே மாறுகிறது.
ஸோ கிருபை பல விதத்துல நாம எந்தெந்த தேவையில நாம இருக்கிறோமோ அதுக்கேற்றது மாதிரி அந்த கிருபை அந்த ஒரு விதத்துல நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுகிறது. ஆவியானவர் அந்த கிரியையை செய்கிறார். அந்த கிருபையை நம்ம சார்ந்து கொண்டால் மட்டும்தான் இந்த துன்பத்தின் வழியாகவும் நம்ம சந்தோஷத்தோட அந்த பாதையை நம்மளால கடந்து போக முடியும். நம் நாமும் சொல்லலாம் பவுல மாதிரி, என்னுடைய பலவீனங்களை குறித்து நான் மேன்மை பாராட்டுகிறேன், சந்தோஷமாக மேன்மை பாராட்டுகிறேன் என்று. அதுக்கு நாம் ஒப்பு கொடுக்கும் போது நம்முடைய இருதயத்திலே அந்த தாழ்மை உண்டாகிறது. அப்பொழுது தானாகவே நீதி நிமித்தம் அந்த துன்பப்படுகிற அனுபவம் நமக்கு உண்டான காரியம் மற்றவர்களுக்கு இல்லையே என்று அந்த பாரப்படுகிற அனுபவம் நமக்குள்ளே வரும். அப்போ நம்மிடத்திலிருந்து நற்கிரியைகள் வெளிப்படும். கர்த்தர் கனி கொடுக்கிறவர்களாக நாம் மாறுகிறோம். ஆம் பிரியமானவர்களை, கர்த்தரோடு நிலைத்திருப்பதற்காகத்தான் ஆண்டவர் நம்மை சுத்தம் பண்ணுகிறார் என்பதை நம்ம ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. நாம் அவரை நம்பி நம்ம அர்ப்பணித்தோம் என்றால் கர்த்தர் நம்மை சுத்திகரித்து அவருக்கு உகந்த ஒரு கனி கொடுக்கிறவர்களாக நம்மை மாற்றுவார். அர்ப்பணிப்போமா? கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே ஏசப்பா, இந்த நேரத்தில் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை, கடந்த மாதம் முழுவதும் எங்களை கண்மணி போல பாதுகாத்தீங்களே அப்பா. உங்க கிருபைக்காக ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே, நன்றி ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் அப்பா நீங்க கொடுத்த வார்த்தைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. உம்மோடு நிலைத்திருந்து ஒரு கனி கொடுக்கிற வாழ்க்கையை நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. உங்க கிருபையிலே ஸ்திரப்பட வைங்க அப்பா. உம்முடைய நாமத்தை நிமித்தம் நாங்கள் துன்பப்படுகிறவர்களாக, அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாக மாற உம்முடைய கிருபையை, உம்முடைய அபிஷேகத்தை அப்பா அளவுக்கு அதிகமாக எங்கள் மேல் பொழிந்தருளுங்க. ஒவ்வொருவரையும் உங்க சமூகத்திலே தாழ்த்துகிறேன். உம்முடைய நாம மகிமைப்படுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.